ஹலோ மீனாட்சி.
மாமா எங்க இருக்க? திவ்யாவும் வாசுவும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டாங்க. சீக்கிரம் வந்து அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போ மாமா. மாமா, நான் சொல்றது உனக்கு கேக்குதா? மாமா சீக்கிரம் வீட்டுக்கு வா மாமா.
மீனாட்சி, மாமா ஒன்று சொல்றேன், பதறாத சரியா?
என்ன மாமா சொல்ற? பதறக்கூடாதுன்னா அப்படி என்ன சொல்ல வர?
ஒன்னும் இல்லம்மா. ஆனா
என்னாச்சு?
அது மீனாட்சி பதட்டப்படாதம்மா.
இல்ல, குரல் ரொம்ப பதட்டமா இருக்கே, என்னாச்சு? இப்ப நீ எங்க இருக்க? ஊர்ல எவன்கிட்டயாவது வம்பு கிம்புன்னு இழுத்துட்டியா? என்னாச்சுன்னு சொல்லு மாமா.
என்னக்கா என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன்? போனை கொடு, போனை ஸ்பீக்கர்ல போடு. மாமா என்னாச்சு மாமா, எங்க இருக்க நீ?
தாரணி, நானும் அக்காவும் சென்னை வரைக்கும் வந்திருக்கோம்மா.
என்னது சென்னையிலையா? அங்க எதுக்கு போனீங்க?
அது ஒண்ணும் இல்லடா, அப்பா நேத்து வக்கீலெல்லாம் பார்த்து முடிச்சிட்டாரு. அது அப்புறம் ரோட்ல வரும்போது நைட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
என்ன மாமா சொல்ற?
இத பாரு, நான் சொல்றத கேளு. நீங்க யாரும் பதட்டப்படாதீங்க, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான் இது, ஒன்னும் பயப்படுறதுக்கு இல்ல. நேத்து அப்பா போய்கிட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க ரோந்து போனவங்க பார்த்து உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டாந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்பவே மாமா போன்ல இருந்து போலீஸ் எல்லா தகவலும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. நீங்கெல்லாம் தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, அதான் ராவோட ராவா அக்காவும் நானும் மட்டும் கிளம்பி இங்க வந்துட்டோம்.
மாமா, அப்பா இப்ப எப்படி மாமா இருக்காரு?
இத பாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நாங்க மாமாவை பாத்துக்கிறோம். அவர் நல்லா இருக்காரு.
என்ன மாமா சொல்ற? அப்பா உண்மையிலேயே நல்லா தானே இருக்காரு?
மாமா நல்லா தான் இருக்காரு. ஊசி போட்டிருக்காங்க, அதனால கொஞ்ச நேரம் மயக்கத்துல இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணு முழிச்சிருவாரு. கண்ணு முழிச்ச உடனே மாமா கிட்ட போனை கொடுத்து எல்லார்கிட்டையும் நான் பேச சொல்றேன். சரியா?
சரி.
ஆ.